வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் சிலப்பதிகாரத்தில் இடம்பெற்றிருக்கிற மிக கூர்மையான ஒரு செய்தியை பார்க்க இருக்கிறோம். சிலப்பதிகாரத்தை எழுதிய இளங்கோவடிகள் சமணர் என்று கருதப்பட்டாலும் சமய பொதுமை உடையவராகவே இந்த நூலை யாத்திருக்கிறார் என்பது படித்தறிந்தவர்கள் அறிந்து வைத்திருக்கிற மறுக்க முடியாத உண்மையாகும். சங்க காலத்தில் இருந்த சிவனியம், மாலியம் என்ற இரண்டு செய்திகளையும் ஆழ்ந்து படித்துவிட்டுத்தான் இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தை எழுதியிருக்கிறார். மிக குறிப்பாக கிருஷ்ணனின் பத்து அவதாரங்கள் என்ற செய்திகள் tamil மண்ணிலே சங்க காலத்திலேயே உலா வந்திருக்கும் போலும் கிட்டத்தட்ட கம்பராமாயணம் வருவதற்கு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே கிருஷ்ணனின் கண்ணனின் இரண்டு அவதாரங்களை குறித்து இளங்கோவடிகள் பதிவு செய்கிறார். வாமன அவதாரம் வருகிற பொழுது மூன்றடி நிலம் வேண்டும் என்று கேட்டுவிட்டு இரண்டு அடியால் நிலத்தையும் வானத்தையும் அளந்து முடித்து விடுகிற வாமனன் மூன்றாவது அடியை திருமாவலி சக்கரவர்த்தியினுடைய தலையின் மீது வைத்து அழுத்தி பாதாள உலகத்திற்கு தள்ளிவிடுகிறான் என்பது புராண செய்தி. அவ்வாறு வாமன அவதாரத்தில் செய்த காரணத்தினால்தான் அடுத்த பிறவியாக இருக்கிற ராமாவதாரத்தில் கால்களிலே செருப்பு இல்லாமல் தம்பியோடு சேர்ந்து காட்டிலே சுற்ற வேண்டிய நிலை ஏற்பட்டது என்று மதுரை காண்டத்தின் ஆய்ச்சியர் குரவையில் இளங்கோவடிகள் சொல்கிறார். மூவுலகும் ஈரடியால் முறை நிரம்பா வகைமுடிய தாவிய சேவடி சேர்ப்ப தம்பியொடும் காண்போந்து என்ற வரிகள் இரண்டு அவதாரங்களை ஒருங்கிணைத்து சொல்லுகின்றன. வாமன அவதாரம், ராம அவதாரம் இரண்டையும் என்பதோடு சங்க காலத்திலேயே இந்த அவதாரங்கள் பற்றிய செய்திகள் tamil மண்ணுக்கு வந்துவிட்டன என்பதையும் அதை எந்த காழ்ப்புணர்ச்சியும் இல்லாமல் இளங்கோவடிகள் பதிவு செய்திருக்கிறார் என்பதும் தனது காப்பியத்தின் மைய கருத்தாக இருக்கிற ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும் என்கிற செய்தியை மேலும் வலிமைப்படுத்துவதற்காக அவர் கையாண்டிருக்கலாம் என்கிற செய்தியையும் இந்த வரிகள் நமக்கு நினைவுபடுத்துகின்றன. இலக்கிய ஆய்வுக்கு அது பெரிதும் பயன்படும் என்பதால் சமண மதத்தை சார்ந்த இளங்கோவடிகள் எந்த காழ்ப்புணர்ச்சியும் இல்லாமல் வைணவம் குறித்து ஆய்வு செய்து பதிவு செய்திருக்கிறார். அதை இன்றைய படைப்பாளிகளும் பின்பற்ற வேண்டும் என்ற சிந்தனையோடு இன்றைய செய்தியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.